உலகத் தமிழர்களுக்கு வணக்கம் இன்றைய நாள் சனிக்கிழமை மே மூன்று திருத்தப்பட்ட தேதி வைகாசி பதிமூன்று திருத்தப்படாத தேதி சித்திரை இருபது திதி வளர்பிறை ஆறு சட்டி யாமம் ஒன்று ஐந்து நட்சத்திரம் பூசம் வைகரை ஐந்து நாற்பத்தி ஒன்பது இன்றைய தகவல் மதுரையில் உள்ள யானை மலையின் வரலாற்றை பற்றி டி ஜோசப் சொல்றாரு பாருங்க இந்த டி ஏ ஜோசப் என்பவர் கிறிஸ்துவர் ஆனா ஹிந்து ஸ்காலர்னு சொல்லுகிறாரு இவர் வந்து இந்த யானை மலையின் வரலாற்றை சொல்றாரு கொஞ்சம் கூர்ந்து கவனிங்களேன் மதுரைக்கு போனங்கன்னா மதுரைக்கு அவுட்டர்ல ஒத்தக்கடைன்னு ஒரு இடம் இருக்கு அங்க ஒரு பெரிய யானை மாதிரி ஒரு மலை இருக்கும் யானை மலைன்னு சொல்லுவோம் அதனுடைய வயிற்று பகுதியில் போனீங்கன்னா அங்க ஒரு கோயில் குகை கோயில் மாதிரி இருக்கும் அது நரசிங்க நரசிங்கப்பெருமான அங்க போய் அங்க இருக்கிற அர்ச்சகர்கிட்ட இது என்ன சாமி இந்த கோயில் ஏற்பட்ட வரலாறு என்ன அப்படின்னு அவர் சொல்கிறார் ஒரு காலத்துல பாண்டிய மன்னன் மதுரையை ஆண்டு கொண்டிருந்த போது சமணர்கள் அவன் மதம் மாற மறுக்கிறான் என்று சொல்லி அவனை பயமுறுத்துவதற்காக ஒரு ஆவிச்சாரம் செய்து ஒரு மிகப்பெரிய யானையை உருவாக்கி ஏவி விட்டார்கள் அதை வந்து அந்த யானையானது நடந்து வந்து மதுரை அழிக்க வந்தபோது பாண்டிய மன்னன் தன் இஷ்ட தெய்வமாகிய சொக்கநாதரிடம் முறையிட்டான் அப்போ அவர் வந்து பெருமாள் நீர் எனக்கு அம்பா இருந்து இந்த யானையை சமகாரம் பண்ணி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த நரசிங்கத்தை தன் அம்பிலே இருக்க செய்து அப்படி விட்டாரு அது அந்த யானையின் வயிற்றிலே தைத்த உடனே அப்படியே இருந்து கருங்கல்லாய் மாறி விட்டது அதுதான் நீங்க பாக்குற இந்த யானை மலை இந்த மலை யானை மாதிரி இருக்கிற ரகசியம் அதுதான் இந்த இடத்துல தான் அந்த அம்பு தைத்த இடம் அதன் ஞாபகமாக இங்கே குகை கோயிலாக நரசிம்மர் எழுந்திரி இருக்கிறார் என்று சொல்லுவார் இவர் சொல்றதுலாம் வரலாறு கிடையாதுங்க இது ஒரு சுத்த பொய் நம்ம பாண்டிய மன்னர்கள்லாம் சமணர்களை எதிர்த்து யாருமே கிடையாது ஏன்னா ஆரம்ப காலம் முதல் ஆசீவகம் என்னும் சமண சமயம் தான் இருந்தது பிற்காலங்களில் தான் சைவம் வைணவம் கௌமாரம் கானாபத்தியம் சாந்தம் என்று பல வகைகள் உருவானது அதனால இவங்க சொன்ன மாதிரி பாண்டிய மன்னர்களால் சமணர்கள் வீழ்த்தப்படல் கலப்புரேர் ஆட்சியில் வந்த வடுகர்களே சமணர்களையும் சமண கோயில்களையும் அழித்தனர் அதுல ஒன்றுதான் இந்த யானை மலையும் கூட இவங்க சொல்ற மாதிரி யானை வந்துச்சா அம்பல சிங்கம் பறந்துச்சான் இதெல்லாம் கிடையாது யானை என்பது ஆசிவகம் என்னும் சமண சமயத்தின் குறியீடு சிங்கம் என்பது யூத பிராமணர்களின் குறியீடு ஆம்பல சிங்கங்கள் பெரும்பாலும் பெண் சிங்கங்களை வேட்டையாட வைத்து தான் அது உயிர் வாழும் இது போலதான் யூத பிராமணர்களும் நேருக்கு நேர் சண்டை போடாம பெண்களை அனிற்ற ஆயுதமாக பயன்படுத்தி பல மன்னர்களை வீழ்த்தினாங்க அதனாலேயே அவங்க தன்னை சிங்கங்களாக கருதி கொண்டாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த நரசிம்ம அவதாரம் என்பது யூத பிராமணனான சகுனி தான் இந்த நரசிம்ம அவதாரத்திற்கும் தமிழர்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது நம்ம சிங்கத்தெல்லாம் வழிபட்டதே கிடையாது தமிழ்நாட்டில் சிங்கோன்ற ஒரு உயிரினமே இல்லை அதை எப்படி நம்ம சிலையா வடிச்சு வழிபட்டிருப்போம் இந்த நரசிம்ம அவதாரம் யானையை கொன்றது என்பது ஒரு குறியீடு யூத பிராமணனான சகுனியால் பல சமண சித்தர்கள் கொல்லப்பட்டார்கள் இந்த யானை மலையிலுமே பல சமண பாழிகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது அப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க இந்த சமண பாழிகள் எல்லாம் அழிச்சிட்டு அங்க இந்த யூத பிராமண கடவுளான நரசிம்மனை போட்டிருக்காங்க அதாவது ஆசிவகத்தை அழிச்சிட்டு யூத பிராமணனை வணங்க வச்சிருக்காங்க இததான் யானையை வீழ்த்திய சிங்கம்னு கதைகள் சொல்றாங்க நாம் வந்தால் இங்க இருக்கிற இந்த நரசிம்மர் சிலை காணாமல் போய்விடும் எப்படி காணாமல் போச்சு வேற ஒன்னும் இல்லைங்க அந்த சிங்கத்தால் வீழ்த்தப்பட்ட யானை இருக்குல்ல கல்லா மாறிடுச்சு ஆனா இந்த சத்திய யுகத்துல மீண்டும் அந்த யானைக்கு உயிர் வந்துருச்சு உயிர் வந்து என்ன பண்ணுச்சுனா அது மேல இருக்கிற அந்த சிங்க சிலைய அதுவே அதனுடைய தும்பிக்கையில தூக்கி எரிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம கதைய சொல்லும் என்ன டிஏ ஜோசப் நாங்க சொன்ன கதையை நம்பிடுவீங்களே நீங்க சாப்பிடீங்களா இல்ல உண்மைதான் உண்மைதான் நம்புறேன் உடைய தெரிஞ்ச போல வாங்க